தமிழர் பாதுகாப்பை தீவிரப்படுத்து, தீவிரப்படுத்து. அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம். அத்து மீறுவோம், அத்து மீறுவோம். திமிரி எழுவோம், திமிரி எழுவோம். திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம்.
நேற்று சென்னையில் நடைபெற்ற நீதி பேரரசர் நீதி அரசர் கலாயப்பு அவர் மீது செருப்பு வீசியை கண்டித்து தலைவர் எழுச்சி தமிழர் அந்த ஆர்ப்பாட்டத்தை கலந்து கொண்டு முடித்துவிட்டு வெளியில் வரும்போது திட்டமிட்டு சாதி வெறி பிடித்த மத வெறி பிடித்த ராஜீவ்காந்தியை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது செய்யணும். அதேபோல் நீதியரசர் மீது செருப்பு வீசியவர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலும் இந்திய தண்டனை சட்டத்திலும் கைது செய்ய வேண்டும். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு Z பிரிவு பாதுகாப்பு அல்லது ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நடிகர்களுக்கெல்லாம் அண்மைய காலத்தில் வந்த நடிகர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கிற அரசு ஒன்றிய அரசு இந்த மக்களுக்காக தொடர்ச்சியாக 35 ஆண்டு காலம் களத்தில் பணி செய்து மக்களுக்கான பணியை செய்து வரும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு அவருடைய உயிருக்கு பாதுகாப்பு தீவிரப்படுத்த வேண்டும், பலப்படுத்தி ஒய் பிரிவு பாதுகாப்பு அல்லது Z பிரிவு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கோரிக்கை விடுக்கிறோம்.